IBN Bakthi நேயர்களுக்கு வணக்கம். 2026க்கான துலாம் ராசி துலாம் லக்னத்திற்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். முதல்ல இவர்களுக்கு இந்த வருடத்தில் வீடு மனை யோகம், வாகன யோகம் வாங்குவதற்கான பாக்கியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது இவர்களுக்கு வந்திருக்கக்கூடியது 8 செங்கோல்கள் வந்திருக்குது. 8 செங்கோல்கள் வந்தாலே ஒரு காரியம் விரைவில் அவர்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதுவும் அந்த 8 செங்கோல்கள் அப்படிங்கிறதே ஒரு ப்ளசண்ட்டான ஒரு விஷயம், நல்ல பாசிட்டிவ் கார்டு. அதுவும் அது நேராக வரும்பொழுது துளாராசி துலா லக்னத்துக்காரர்கள் ஒரு 8 மாதத்துக்குள்ளேயே அந்த வீடு வாங்குறதோ, மனை வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, நிலம் வாங்குறதோ, அல்லது ஒரு லக்ஸூரியஸான கார் வாங்குறதோ, டூ வீலர் வாங்குறதையோ கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த வருடத்தில் அதற்கான வாய்ப்புகள் அமையும். துளாராசிக்காரர்கள், துலா லக்னத்துக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கந்தனை நம்பினோர் கைவிடப்படார் அப்படிங்கிற மாதிரி கலியுக கடவுளில் மிக முக்கியமான கந்த பெருமானே வந்திருக்கின்றார். அதுவும் மாம்பழத்தை விநாயகர் பெருமான் முருகனுக்கு கொடுக்கக்கூடியதுனால பழனிக்கு இவர்கள் இந்த வருடத்தில் சென்று வருவது இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். மந்திரம், இந்த மந்திரத்தை நாங்கள் டிஸ்பிளேல போடுறோம். அந்த மந்திரத்தை அப்படியே நீங்கள் உருவேற்றுங்க. ஒரு மந்திரம் அது நமக்கு சித்தியாகிறதுக்கு நாம் ஒரு 1000 தடவையாவது சொல்ல வேண்டும். 1,00,000 தடவை அந்த மந்திரத்தை உரு போட்டுட்டோம்னா அந்த மந்திரம் நமக்கு சித்தியாயிரும். அதனால் இந்த மந்திரத்தை அனைவரும் சொல்லுங்கள். ஸ்கந்த மந்திரம்னே இருக்குது. இந்த மந்திரத்தின் மூலமாக உங்களுக்கு நிறைய பவர்ஃபுல்லான விஷயங்கள் எல்லாமே இந்த வருடத்தில் சாத்தியமாகிறதுக்கு கந்தபெருமான் அருள் புரிவார். திருமண யோகத்திற்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள், கன்னிப்பெண்கள், அதே போல் மறு மணத்துக்கு இரண்டாவது திருமணம் அது மாதிரியான விஷயங்களுக்கு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருப்பீங்க. அவர்களுக்கும் இந்த வருடத்தில் அதற்கான விஷயம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் டேரட் கார்டு வழியாக பார்ப்போம். ஸோ வெற்றி கோப்பை, முதல் கோப்பை அப்படிங்கிற கார்டே வந்திருக்கு. இந்த முதல் கோப்பை வந்தது அப்படின்னாலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகின்றது, நல்ல ஒரு கணவனோ மனைவியோ வரப்போகின்றார் அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். ஏன்னா இந்த கார்டில் ஒரு வெண்புறா இருக்கும், ஒரு பாசிட்டிவ் சிம்பிள் இருக்கும், அதுக்கப்புறம் W அப்படின்னு போட்டிருந்ததுன்னா அது ஒரு வின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெற்றின்னு அர்த்தம். பிரபஞ்சமே உங்களுக்கான ஒரு மணமகனை மணமகளை தேர்ந்தெடுத்து நல்ல சம்பந்தம் இவர்களுக்கு இந்த வருடத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த வயதுக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு. அதே மாதிரி இரண்டாவது திருமணத்திற்கு காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் மறுமணம் கண்டிப்பாக அமையும் அப்படிங்கிறது அந்த இதை சொல்லுகிறது. வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம், வெளிநாடு தொழில் சார்ந்தோ அல்லது படிப்பு சார்ந்தோ கல்வி சார்ந்தோ வேறு வேலை சார்ந்த வெளிநாட்டு வாய்ப்பு காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு 4 வாள்கள் நேராக வந்திருக்கின்றது. இந்த 4 வாள்கள் வந்திருக்கிறதுனால இவர்கள் வெளிநாட்டுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் கையில் வேல், சூலாயுதம் இந்த மாதிரி வைத்திருக்கக்கூடிய உங்கள் ஊரின் அருகிலேயே இருக்கக்கூடிய எல்லை தெய்வங்களை போய் வணங்கி அந்த எல்லை தெய்வத்திற்கு ஒரு சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் வைத்து நிறைய பேருக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் அமைந்துவிடும். அது தொழில் காரணமாகவோ அல்லது படிப்பு காரணமாகவோ வேலை நிமித்தம் காரணமாகவோ கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது அரசனின் செங்கோல், செங்கோல் என்பதே உங்களுக்கு நெருப்பு தத்துவத்தை கொடுக்கும். அந்த நெருப்பு தத்துவம் அப்படிங்கிறது ஹோம திரவியங்கள், ஹோம பொருட்கள், ஹோமத்திற்கு தேவையான விஷயங்களை நீங்கள் ஏதேனும் கோயிலில் ஹோமம் நடக்குது அப்படின்னா அதுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் தானம் செய்தீர்கள் என்றால் சமுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹோமத்துக்கு நெய், எண்ணெய் இது மாதிரியான பொருட்களை கூட நீங்கள் தானம் கொடுக்கலாம். உங்கள் வீட்டின் அருகிலேயே ஏதாவது ஒரு கணபதி ஹோமம் நடந்தாலோ அல்லது சண்டி ஹோமம், சதசண்டி ஹோமம், இந்த மாதிரி நிறையா ஹோமங்கள் கோயில்களில் நடக்கக்கூடிய ஹோமங்களுக்கு தான பொருட்கள் கொடுங்கள். அல்லது உங்கள் கோயில் அருகில் இருக்கக்கூடிய இடங்களில் நடக்கக்கூடிய விசேஷங்களுக்கு உங்களால் முடிந்த ஹோம பொருட்களுக்கு உண்டான பொருட்களை கொடுங்கள். 3 கோப்பைகள் நேராக வந்துள்ளது. இப்போ நீங்கள் இதில் என்னென்ன கலர்ஸ் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா ஒயிட், ரெட், அதுக்கப்புறம் எல்லோ, அப்புறம் வயலட் மற்றும் ப்ளூ கலர்ஸ் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். சாய் சத்சரிதம் படிக்க வேண்டும் என்று உங்களுக்கு வந்திருக்கின்றது. தெய்வீக நூல்களை படிக்கவும், கற்றவற்றை நடைமுறையில் பயின்று கல்விதனை நாணமாக மாற்றுவாய். கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், அதுக்கப்புறமா வேல்மாறல் பதிகம், இது மாதிரி ராமாயணம், மகாபாரதம், கருட புராணம், இது மாதிரியான விஷயங்களை எல்லாவற்றையுமே நீங்கள் படித்தீர்கள் என்றாலும், சாய் சத்சரிதத்தை படித்தீர்கள் என்றாலும், சத்சரிதம் படிக்கிறது எப்படி படிக்கணும்னா ஒரு வியாழக்கிழமை ஆரம்பித்து அடுத்த புதன்கிழமைக்குள்ளே முடிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 50 சாப்டர் இருக்கும். 7 7 சாப்டர் அப்படி இது பண்ணி 7 நாட்களுக்குள்ளே அதை முடிச்சீங்கன்னா என்ன காரியம் நீங்கள் நினைத்திருக்கிறீர்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். 3 ஆஃப் ஏரியல் அப்படிங்கிற ஏஞ்சல் உங்களுக்கு வந்திருக்குது. உங்களால் என்ன மனதில் நினைக்கிறீர்களோ, டூ what you love, நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய காரியமும் வெற்றி பெறும். என்ன உங்கள் மனசுக்கு தோணுதோ அதை துணிந்து செய்யலாம் அப்படின்னு வந்திருக்குது. அதே போல் உங்களுடைய கெரியரில் ஒரு மிகப்பெரிய குரோத் இந்த வருஷம் காத்து கொண்டிருக்கின்றது. கூட வேலை செய்பவர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போவதால் உங்களுக்கு நல்ல பெயர்கள் கிடைக்கும். சோழி மூலமாக உங்களுக்கு இந்த வருடத்திற்கான பலன்கள்.
சோழியில் 5 வந்தாலே சுபம் அப்படின்னு அர்த்தம். அதாவது பஞ்சபூத ஸ்தலங்கள்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சபூத ஸ்தலங்கள், அந்த 5 தலங்களுக்கும் நீங்கள் சென்று வாருங்கள். அதாவது திருவாரூர் அல்லது காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில், திருவாரூர் தியாகராஜர் கோயில், திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி கோயில், திருவண்ணாமலை நெருப்பு ஸ்தலம் அருணாச்சலேஸ்வரர், காற்று காளகஸ்தி, அதுக்கடுத்தது சிதம்பரம். இந்த 5 கோயில்களுக்கும் இந்த 2026 போனால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஈடேறும். அனைவருக்கும் 2026க்கான புத்தாண்டு வாழ்த்துக்கள்.